வணக்கம், உங்கள் Rameishomh பேசிகிட்டு இருக்கேன். Tirumala ஸ்ரீவாரி தர்சனத்துக்கு வர்ற பக்தர்கள் முடி காணிக்கை, அதாவது மொட்டை அடிக்கிறதுக்கு kalyanakatta, mottai அடிக்கிற பிளேசஸ்ன்றது திருமலையில் எங்கெங்கே இருக்குது, எப்படி போகணும் என்ற ஒன் பை ஒன் வீடியோ நம்ம ஷேர் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். ஆல்ரெடி ஜிஎன்சி kalyanakatta எங்கே இருக்குது, எப்படி போகணும் என்ற வீடியோ நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் நான் லிங்க் கொடுக்குறேன், அது ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அதே போல் Tirumala திருப்பதியில் வந்து எந்தெந்த பிளேசஸ்க்கு எப்படி எப்படி போகணும் என்ற சம் இம்பார்ட்டண்ட் வீடியோஸ்ன்றது நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து திருமலையில் மினி kalyanakatta, அதாவது மாதவ நிலையம் கல்யாண கட்டான்றது எங்கே இருக்குது, எப்படி போகணும் அன்றது லைவாக நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து Tirumala ஜிஎன்சி டோல்கேட். இது Tirumala என்ட்ரு ஆன உடனே இந்த டோல்கேட் தாண்டி இங்கே வந்து லேண்ட்மார்க்ஸ்ன்றது நான் இங்கே லைவாக நான் காட்டுறேன், அது பார்த்துக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஜிஎன்சி டோல்கேட் தாண்டி அப்படியே லெஃப்ட் சைடே ஓரமாக நடந்தே போனோம்னா, அந்த டோல்கேட் தாண்டி லெஃப்ட் சைடே பார்த்தோம்னா அங்கே ஜிஎன்சி kalyanakatta இருக்குது. அந்த ஜிஎன்சி kalyanakatta தாண்டி அப்படியே நடந்தே லெஃப்ட்லேயே பார்த்தோம்னா இங்கே தெரியுது பாருங்கள், இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க். அப்படியே லெஃப்ட்லேயே தெரியும் நம்மளுக்கு, இங்கே தெரியுது பாருங்கள். அதுக்கு ஆப்போசிட்டில் அந்த டிவைடர் தாண்டி நேராக அப்படியே அந்த ரோடு கிராஸ் பண்ணணுங்க. இந்த டிவைடர் கிராஸ் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக நேராக போனோம்னா டோல்கேட் தாண்டி லெஃப்ட் சைடில் வர்ற இந்த இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்டில் டிவைடர் தாண்டி இப்போ நம்ம நேராக போயிட்டுருக்கோம். இங்கே ரோடு கிராஸ் பண்ணி நம்ம போகும்போது இங்கே பெரிய ஒரு மரம் இருக்கும் பாருங்கள், ஆலமரம் இருக்குது. இந்த மரத்துக்கீழே வந்து ஸ்ரீ பாலகங்கம்மா அம்மன் கோயில் இருக்குங்க. அது ஒரு லேண்ட்மார்க் கூட நினச்சிக்கோங்க. பாலகங்கம்மா தள்ளி டெம்பிள் இருக்குது. அந்த டெம்பிள் கிட்ட பார்த்திங்கன்னா அதுதான் மாதவ நிலையம் பிஎஸ்சி பில்டிங் டூ. அது அதாவது free locker with staying halls இருக்கிற பில்டிங் அது. இங்கே தெரியுது பாருங்கள், அந்த மரத்துக்கு கீழே இருக்கிற அம்மன் கோயிலுக்கு ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தோம்னா அந்த பில்டிங் தான் மாதவ நிலையம். இங்கே தெரியுது பாருங்கள், ஷெல்டர் தெரியுதுல்ல, இதுதான் மாதவ நிலையம் kalyanakatta. ஜென்ரலாக இங்கே வந்து வீக்கெண்ட்ஸில் சாட்டர்டே சண்டேஸில் க்ரௌட் அதிகமாக தான் இருக்கும். இங்கே இந்த வீடியோ எடுத்தது கூட ஒரு சாட்டர்டே எடுத்த வீடியோ தான் இது. க்ரௌட் இருக்குது பாருங்கள்.
So mottai அடிக்கிற இடங்க tirumala யில் எங்கெங்கே இருக்குன்றது நம்ம ஸ்ரீவாரி பக்தர்களுக்கு கண்டிப்பாக தெரியணுன்றதுக்காக நான் ஒன் பை ஒன் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ இது மாதவ நிலையம் kalyanakatta. ஸோ இது போல் இன்னும் எங்கெங்கே இருக்குது அன்ற அப்டேட்ன்றது நெக்ஸ்ட் வீடியோஸில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதுதான் அப்டேட். ஓகே, நெக்ஸ்ட் அப்டேட்டில் மீட் பண்ணுவோம்.
ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.